ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசியின் தனித்தன்மைகள். ஜோதிட சாஸ்திரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு 12 ராசிகளுக்கும் தனித்தனியே குணாம்சங்கள் கொண்டுள்ளன. இதை பெற்றிருக்கும் ராசிகளுக்கும் அதே தனித்தனியாக குணாம்சங்கள் காணப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. உங்கள் மேசராசிக்கு எப்படிப்பட்ட குண அமைப்புகள், தனித்தன்மைகள் இந்த ராசிக்காரர்கள் பெற்றிருப்பார்கள் என்று பார்ப்போம். மேசராசி, குறிப்பாக மேசராசி என்று எடுத்துக்கொண்டோமானால் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக வருகிறது. முதல் என்று எடுத்துக்கொண்டால் தான் பெறப்போகும் புகழ், கௌரவம், அந்தஸ்து, தான் எடுக்கக்கூடிய காரியங்கள், அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மேசராசியின் உருவமே ஆடு. ஆடு எப்படி சுறுசுறுப்பாக நடந்து கொள்கிறது, இங்கும் அங்கும் ஓடி திரிந்து தன் உணவை தேடுகிறது. அதே போல மேசராசியில் பிறந்தவர்களும் மிக சுறுசுறுப்பாக இயல்பை கொண்டவர்கள். தான் ஏற்றிருக்கும் அல்லது நடக்க இருக்கும் காரியத்திற்காக அலைந்து திரிந்து அந்த காரியத்தை நிறைவேற்றும் தன்மை வாய்ந்தவர்களாக காணப்படுவார்கள். உலக விஷயங்களில் அதிகமாக தெரிந்து வைத்திருப்பார்கள் மற்றும் புதிய நுணுக்கமான பல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் உடையவராக இருப்பார்கள். குடும்பத்துடன் மிக பாச உணர்வுடன் காணப்படுவார்கள். இணக்கமாகவும் இருப்பார்கள். மேசராசி சரராசி. மேசராசிக்காரர்கள் சரராசி என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரம் என்றால் மிகவும் வேகமான செயல்பாடு உடையவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்பாக அலைந்து திரிந்து உடனடியாக நிறைவேற்றும் தன்மை உடையவர்கள். ஒரு காரியத்தை உடனே நடக்க வேண்டும் என்று அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டு அரும்பாடுபட்டு அந்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். இதனால் இவர்களை சரராசிக்காரர்கள் என்றால் வேகம், அதாவது ஸ்பீடு என்று ஒரு பொருள்படும். இதில் நெருப்பு ராசி. அடுத்ததாக மேசராசிக்காரர்கள் நெருப்புத்தன்மை வாய்ந்தவர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜோதிடத்தில் அதாவது சர நெருப்பு ஒரு காரியத்திற்காக ஈடுபடுவதற்கு முன் அந்த காரியம் வெற்றி அடைவதற்காக உண்டான பரபரப்பாக செயல்படும் தன்மை, சில சமயங்களில் தேவையில்லாத ஒரு கோபம் வருகிற மாதிரி ஒரு அமைப்பு, முன்கோபம், முன்பின் யோசிக்காமல் போன்ற குணங்கள் இருப்பதால் இதை நெருப்பு ராசி என்று ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. இதில் அறம். அடுத்ததாக மேசராசிக்காரர்களை அறம் என்னும் பண்பும் இவர்களிடம் காணப்படுகிறது. இது என்ன வினை? இது மிகவும் நேர்மையானவர்களாக காணப்படுவார்கள். எந்த செயல்களை செய்தாலும் அதில் ஒழுக்கம், கட்டுப்பாடு உடையவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு துன்பம் என்று வந்தால் இவர்கள் ஓடோடி சென்று உதவி செய்யும் மனப்பக்குவம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் போர்க்குணம் இவர்களுக்கு காணப்படும். இதில் கிழக்கு திசை. மேசராசிக்காரர்களை குறிக்கும் திசையானது கிழக்கு திசையை குறிக்கிறது. பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் கிழக்கு வாசல்படி வீட்டில் வசிப்பவர்களாக காணப்படுவார்கள். இவர்களுக்கு கிழக்கு திசை மிக நன்மையான திசையாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. இதில் சத்திரிய குணம். மேசராசிக்காரர்களே சத்திரிய குணம் கொண்டவர்கள் என்றும் ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. இவர் வீரகுணம் மிக்கவராகவும் பராக்கிரமம், எடுத்த காரியத்தில் வெற்றியடையாமல் விடாது, விடாமுயற்சி, போர்க்குணம் போன்றவை மிகுந்து காணப்படும். தொழில். இவர்கள் உலகம் சம்பந்தப்பட்ட தொழில், செங்கல் சூளை, வீடு கட்டுதல், நிலம், பூமி சம்பந்தப்பட்டது, எஸ்டேட், கட்டுமானத்துறை, மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை, தபால் தந்தி, அது சம்பந்தமான தொழில்கள், இராணுவம், காவல்துறை, விவசாயம் போன்ற துறைகளில் மிக உன்னதமான முன்னேற்றத்தை காண்பார்கள். இவர்கள் வேலை மற்றும் தொழிலில் மக்களுக்காக உழைப்பதால் அரசாங்கம் மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் கௌரவிக்கப்படுவார்கள். சின்ன ஆசைகளை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். இவர்கள் கனவே பெரிதாக இருக்கும். பொதுநல ஈடுபாடு.
வாக்கு தவறாதவர்களாக காணப்படுவார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு முரட்டு குணம், கோபம், கம்பீரமான தோற்றமும் காணப்படுவார்கள். தெய்வீக வழிபாடு, தெய்வீக சிந்தனைகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இணக்கமாக காணப்படுவார்கள். நல்ல ஒரு மேன்மை, மெலிவான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து, கை கால்கள் உடையவராக இருப்பார்கள். ஆனால் வயதாக உடல் பருத்து பலமாக வந்து திரிவார்கள். நீண்ட ஆயுள் தேகத்துடன் பலத்துடன் காணப்படுவார்கள். மேசராசி என்று சொன்னாலே மேடமான ராசி என்று பொருள்படும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்துடன் கீர்த்தி, புகழ், செல்வாக்கு இவைகளை பெற்றிருப்பார்கள் என்று பொதுவாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. மேசராசிக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் உடையவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற மேசராசிக்காரர்கள் தன்னுடைய முன்கோபத்தையும் பிடிவாதத்தையும் சற்று தளர்த்தி கொண்டால் இவர்கள் பொது வாழ்வில் உன்னதமான பலன்களை பெறுவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா, நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள்.
வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்துவிட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வைத்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் குடிக்கலாம்.